வெல்கம் டு பலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்ட்டு இருக்காங்க மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் அதோட வீரியன் பார்த்தீங்கன்னா டிடிஐ அப்படிங்கிற வேரியன்ட் தான் இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடியுன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பீங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் பவர்இண்டோ ஏபிஎஸ்சி ஏர் பேக்கு அலைகுள் இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்குன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு சிஏ பன்னெண்டு டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க ரேட் குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் சூப்பர் பி இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் அதோட வீரியன் பார்த்தீங்கன்னா டிடிஐ அப்படிங்கிற வீரியன் தான் இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ கடோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இல்லை காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பார்ப்பீங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் ஒண்டோ ஏபிஎஸ்சி ஏர் பேக்கு அலைகூல் இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கார் பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு சிஏ பன்னெண்டு டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பநாயிரரூவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பலகார சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்